ஆ.
நான் வெளியே தலை நின்றப்ப கார் ஆட்டுறான். சில்லு Thottapetta வந்துட்டோம். சில்லுனா சில்லு, வேற லெவல் சில்லு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தான் தெரியும் எவ்வளோ சில்னஸ் நாங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். சில்னஸ் சில்னஸ் அவ்வளோ சில்னஸ், எதுவும் சொட்டர் இல்லை, எதுவுமே இல்லை.
குள்ளா இருக்கும், அதை எடுத்து கொடுத்துரு.
கைஸ் Thottapetta என்ட்ரி வந்துட்டோம். அடர்ந்த காடு மாதிரி இருக்குது. இன்னும் போக போக பயங்கரமாக இருக்கும் ஏரியா. Doddabetta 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 Chillness அதிகமாகிடுச்சு.
இப்போ கண்ணாடி ஏற்று
வந்துடுறியா ஜுஹா? நான் நடுவில் உட்காந்துக்கிறேன்.
கைஸ் இந்த Thottapetta vlog வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நிறைய ஷார்ட்ஸ் எல்லாம் நல்லாயிருக்கும். பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் கைஸ். இருக்கிறதுலே ஹைட்டு ஏரியாவுக்கு வந்துட்டோம் Thottapetta.
என்கவுண்டர் பண்ணுறாங்க,
மலைகளுக்கெல்லாம் அரசி. இன்னும் ஃபோட்டோ தான் எடுத்துட்டு இருக்கானுங்க அவனுங்க.
என்கவுண்டர் பண்ணுறாங்க. நீங்கள் எடுக்கிறீங்களா? நிறுத்தட்டுமா?
செம்மையாக இருக்குது.
நிறுத்தட்டுமா?
வியூ இல்லையா சரி இந்த பக்கம் ஊட்டி வியூ தான் இருக்குது. நீ போ, வேற ஏதாவது இதுக்கான்னு படுறதா வருதான்னு பார்ப்போம்.
நான் பின்னாடி போய் உட்காந்துருந்தா உட்காந்துக்கிறேன்.
கைஸ் சில்லுனா சில்லு, செம்ம சில்லு. Thottapetta வேற லெவல் சில்லு. அங்கே பாருங்க வியூவை. வாவ், ரோட பாருங்க, அப்படியே அமைதியான காட்டுக்குள்ள போற மாதிரி இருக்குது.
ஏங்க எந்த ரோட்ல போறது?
ஸ்ட்ரைட்டா போயிட்டே இருக்க வேண்டியதான்.
அந்த பக்கம் ஒரு ரோடு போகுதுல்ல.
கைஸ் இருக்கிறதுலே பீக்கான இடம் Thottapetta வந்துட்டோம். பயங்கரமா இருக்குது இடம். செம்ம சில்லு, சில்லுனா சில்லு, செம்ம சில்லு. Thottapetta வந்துட்டோம். சில்லுனா சில்லு, வேற லெவல் சில்லு. ஐயோ வாயில இருந்து புகை வருது. இங்க பாருங்க, தெரியுதா பாரு. ஆ அங்க பாரு, அங்க எடு, அது எடு.
ம், அப்படியே எடுத்துட்டேன். ஜம்முன்னு இருக்குது.
வருதா?
வருது வருது.
நல்லா மூச்சு உள்ள இழுத்து விடுங்க மச்சான்.
புகை வருது,
வருதா போவா?
தெரியுதா?
இது வேற லெவல்ல இருக்குது.
டிட்டோ வாட்டருக்கு ரெண்டும்.
அப்படியே இருங்க.
கைஸ் வேற லெவல் பிளேஸ்.
செம்ம சில்னஸ், வேற லெவல் சில்.
சில்லுனா சில்லு, வேற லெவல் சில்லு.
கையெல்லாம்
சில்லுன்னு.
வா
நீங்க வாங்க, இங்க நின்னுங்க வாங்க.
பிளேஸை பாருங்க கைஸ், வேற லெவல் பிளேஸு. பா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தான் தெரியும் எவ்வளோ சில்னஸை நாங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். சில்னஸ்னா சில்னஸ், அவ்வளோ சில்னஸ், ஒரு சொட்டர் இல்லை, எதுவுமே இல்லை, பயங்கரமான சில்னஸ்ஸு. இங்கே தனியாக ஃபோட்டோ ஷூட் நடக்குது.
வா, நீ வா, ஃபேமிலியா எடுத்து வா.
வா
ம்.
இங்கே பாருங்க பின்னாடி பிளேஸை, அப்பா ஃபுல் க்ரீனரி.
யானை வரணும்.
எல்லாரும் ஹாய் சொல்லுங்க தொட்டபெட்டாக்கு. லொக்கேஷன் பேர் வேறு லெவலில் இருக்குது. பா கைஸ், இந்த சில்னஸ்லாம் அப்படியே எக்ஸ்பீரியன்ஸ் வேற லெவல் சில்னஸ் இதெல்லாம். இடத்த பாருங்க, வா வேற லெவல் பிளேஸ் இது, சொர்க்கம் மாதிரி இருக்குது. நீங்களும் வந்து பாருங்க Thottapetta. நேரத்தை அடிக்க விழுந்துருப்பேன். எந்த இடத்துல
ஆ.
நான் வெளியே தலை நீட்டுறப்ப கார் ஆட்டுறான். செம்ம சில்லு, சரியான சில்லு ஆசுரு.
எப்படி இருக்கு இந்த ட்ரிப்பு?
செம்ம ட்ரிப்பு, வேற லெவல் ட்ரிப்பு. இன்னும் கொஞ்ச தூரத்துல ஒரு dottapetta வந்துடும், கிட்ட நெருங்கிட்டோம். Thottapetta
போன கீழே போட்டதா எனக்கு தெரியாது, ஐபோன் பாத்துக்க.
என் என் தலையை தொங்க விட்டுருவான் போல வெளியில, அந்த அளவுக்கு ஆட்டுறான். ஓகேவா?
கைஸ் Thottapetta வந்தோன்னே எல்லாம் குல்லா ஃபேமிலி ஆகிட்டாங்க.
இங்க
அங்கே பாருங்க, எல்லாம் ஊட்டிக்காரங்களாயிட்டாங்க.
அழகா இருக்கு. நல்லாவே நல்லாதான் இருக்கு.
இவங்க தான் ஒரிஜினல் ஊட்டிக்காரங்க.
பத்து நாள் ஆச்சு குளிச்சு.
இங்க என்ன காட்டுங்க.
அதுல லாக் பண்ணிட்டியா? இல்ல.
நல்லா.
மிஸ்ட்டு பாருங்க கைஸ், செம்ம மிஸ்ட்டு. மேக மேக மூட்டத்துக்குள்ளே இருக்கோம் இப்போ நாங்கள். மிஸ்டில் இல்லை, மேக மூட்ட. ஆமாம்,
அது எவ்வளவு எப்படி பாக்குறது?
ஆப்பில் தான் போய் பார்க்கணும். எல்லாம் குல்லா ஃபேமிலிஸ்.
கூப்பிடுவோம் ஃப்ரெண்ட. அங்க பாருங்க.
மழை பெய்யுது.
தலை மட்டும் ஆட்டுறது ஆடுங்க. நானு
சாப்பிடுங்க மச்சான் நீங்க.
சாப்பிட்டு சாப்பிடுந்தா இன்னொன்று வாங்கடா.
ஆ போதுங்க.
இந்தா கடிச்சுக்கோ, இது நல்லா இருக்கு.
சாப்பிடல
முள்ளங்கி எப்படி?
சாப் பத்திலே சாப்பிட்றதா? அஞ்சு தான் இருக்குது. ஆமா, ஆறு பேர் இருக்கிறோமே.
சின்னதாக இருக்குது. இது முள்ளங்கியா?
ஆ
சார் அதை கட் பண்ணி மசாலா போட்டு தருவோம்.
இதவா?
எவ்வளோன்னு கேளு.
எவ்வளோ இது?
ஐம்பது ரூபாய். எவ்வளவா?
ஆ
சேரம் இது போயிடுச்சு, அவ்வளோதான்.
டிராவல் பண்றது வாடகை. ம் மிக்ஸ் பண்ணி போட்டு வச்சிருக்காங்க.
வேணுமா
பக்கெட் செஞ்சு போட்டு
வேணுமா?
செம கியூட்டா இருக்கு.
கைஸ் வந்துட்டோம் தொட்டபெட்டாக்கு. டெலஸ்கோபிக் ஹவுஸ்லாம் இருக்குது. அப்புறம் நிறைய ஃபோட்டோஸ் எடுக்கிற மாதிரி நிறைய இடங்கள் இருக்குது.
மச்சான் வீடியோவே எடுத்துட்டு வராத. மச்சான் எப்படி போவானுங்க? இங்க நின்று எடுக்கலாம்.
வா
கரெக்டா
இல்லை ஜிப்பா, ஃபோட்டோ எடுக்கலாம்.
இங்க நில்லுங்க, நான் நிக்கிற இடத்துல நில்லுங்க.
நல்லா இருக்கு. வீடியோ காலோ தெரியல.
ஐயோ, அதுலயும் உட்காந்துட்டே பறக்கிறான்.
பாதாள சுரங்க மாதிரி போகுது.
இந்தாடா.
அப்பா எப்படி செங்குத்தாக இருக்குது.
லைட் ஹவுஸ்னா இதோட மோசமா இருக்கு. இதுதான் படிக்கட்டே, இது மட்டும் தான் படிக்கட்டே.
ஆமாம்,
ஏய், ஒன் வே சி நம்ம வரும்போது
மினி ட்ரெயினா? மினி ட்ரெயின் கிடையாது, இது வந்து நீலகிரிஸ் ட்ரெயின். ஆமாம், இப்போ டீ எஸ்டேட் குன்னூர் நீலகிரிஸ். இதெல்லாம் இங்கே உள்ள பக்கத்தில் உள்ள இடங்கள். இதுதான் Doddabetta view point. View point பாருங்கள். இது அவலாஞ்சி ஹில்ஸ் ஊட்டி நீலகிரிஸ். இது வந்து பைக்காரா ஃபால்ஸ் ஊட்டி. இதுக்கும் போனோம். ஆசை பாருங்கள், டயர்டாகி உட்காந்துட்டான். என்னாச்சு சார், போகலாமா?
காட்டுங்க.
தொட்டபெட்டா வந்தோம், பயங்கரமாக இருந்துச்சு. டெலஸ்கோப் மட்டும் பார்க்க முடியாமல் போச்சு. வெதர் வந்து வெதர் கண்டிஷன் பேடாக இருக்கிறனால, ரொம்ப மிஸ்டாக இருக்கிறனால பார்க்க முடியாமல் போச்சு. ஓகே, பார்க்கலாம். அடுத்தது வேறு இன்னும் நிறைய ஃபோட்டோஸ் டு ஃபோட்டோ பிளேஸ்லாம் இருக்குது. போய் சுற்றி பார்ப்போம். Next park, rose garden park. ஆ இப் இப்போ சுற்று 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 இப்போ சுற்று.
என்னை பாக்குறாங்களே. சரிங்களா?
பொண்டாட்டி பத்திரம், எனக்கு தெரியாது.
ஏய், இங்கிருந்தா அடிக்கிறேன் பாருங்க.
ஆ
எதுக்கு என்ன தள்ளி நின்றுக்கிட்டா?
என்னைய அடிக்கிறேன்னு சொல்லிட்டு மத்தவங்களை அடிச்சிடாத.
ஆ
சைடில் தெரியுது பாருங்க.
ஆமா, கை கிளூண்டு கை.
இது எக்ஸசைஸ் பண்ற மாதிரி இருக்கு.
எக்ஸசைஸ் பண்ற மாதிரி அசிங்கமா இருக்குங்களா?
ஆமா,
கைஸ், ரெண்டாவது வியூ பாயிண்டில் எடுத்து முடிச்சிட்டோம். தொட்டபெட்டாவில் எடுத்து முடிச்சுட்டு கிளம்புறோம். நெக்ஸ்ட் ஏதாவது பார்க் போயிட்டு அடுத்து என்ன ஏரியான்னு சொல்கிறேன். எஸ், உண்மையிலே தொட்டபெட்டா செம்ம எக்ஸ்பீரியன்ஸு. பனி இருக்க இருக்க அதிகமாகிட்டே இருக்குது. வேறு லெவலில் பனி அதிகமாகிட்டே இருக்குது. அங்கே பாருங்க மிஸ்ட்டு, மிஸ்ட்னா மிஸ்ட்டு, சரியான மிஸ்ட்டு, எதுவுமே தெரில. சில்னஸ், சரியான சில்னஸ்,
இங்க நல்லா இருக்கும்.
செம்ம cooling. Guys, next vlog tea factory vlog வரும், வெயிட் பண்ணுங்கள். ஸ்டே டியூன்டாக இருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Guys, enjoy the video.